ஓசூரில் 7 தமிழர்களை விடுதலை செய்ய கோரி அரசியல் கட்சியினர் மனித சங்கிலி போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, SDPI, இந்திய மஜ்லிஸ் கட்சிகளை சேர்ந்தோர் சார்பாக 28 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் உள்ள ஏழ்வரை விடுதலை செய்ய கோரி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியா முன்னாள் பிரதமர் தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு காரணமானவர்களாக தமிழகத்தை சேர்ந்த முருகன், சாந்தன், பேரறிவாளன், நளினி உள்ளிட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலைக்கும் இவர்களுக்கும் காரணமில்லை என்கிற தகவல் அவர்களின் குடும்பத்தினர் சார்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. 28 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடி வருவதால் அவர்களை விடுதலை செய்ய கோரி தமிழக அரசியல் கட்சிகள் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என தமிழக அதிமுக அரசால் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தற்போது அவர்களின் விடுதலை என்பது தமிழக ஆளுநரின் செயலில் உள்ளதென தெரிவித்தும் 7 தமிழர்களை விடுதலை செய்ய கையொப்பமிட வலியுறுத்தியும் நேற்று மாலை ஓசூர் அண்ணா சிலை முதல் அரசியல் கட்சியினர் தொடர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு ஆளுநருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அநீதியான முறையிலே தண்டனை அனுபவித்து வரக்கூடிய 28 ஆண்டுகளாக கொடுஞ்சிறையில் வாடக்கூடிய 7 தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அமைச்சரவை அரசமைப்பு சட்டத்தின் 161வது பிரிவின்படி முடிவு செய்து தீர்மானம் செய்து கோப்புகளை ஆளுநருக்கு அனுப்பிய பிறகு 6 மாதம் கடந்ததற்கு பின்னாலும் ஆளுநர் புரோஹித் கையெழுத்திடாமல் காலம் கடத்துவது சட்ட கவிழ்ப்பாகும். அரசமைப்பு சட்டப்படி இருக்கிற அந்த அதிகாரத்தின்படிதான், அரசமைப்பு விதி 161 படிதான், இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றத்தினுடைய முழு ஆயம் அறிவுறுத்தியதற்கு பிறகுதான் அதை மேற்கோள் காட்டி அமைச்சரவை செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. 7 தமிழர்களுடைய தனித்தனியான நடத்தைகளை பரிசீலித்து அது 7 தமிழர்களையும் தனித்தனியான கோப்புகளிலே தனித்தனியாக கையெழுத்திட்டு ஒன்றாக அனுப்பியிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமான கொத்தான விடுதலை அல்ல. It's not a group release. எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு ஆளுநர் தன்னுடைய சட்ட கடமையை நிறைவேற்ற வேண்டும்.
இந்த கையெழுத்து போடுவதற்கு கால அவகாசம் விதிக்கப்படவில்லை என்பதை தவறாக பயன்படுத்தி இவர்களை விடுதலை செய்ய மறுப்பது தமிழின பகை போக்காகும், சட்ட கவிழ்ப்பாகும். எனவே இதுவரையிலும் பொறுத்தது போதும். தமிழ்நாடு ஆளுநர் உடனடியாக இந்த அரசமைப்பு சட்ட விதி 161 படி அமைச்சரவை தீர்மானத்தை மதித்து அந்த கோப்பிலே கையெழுத்திட்டு உடனடியாக 7 தமிழர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று ஓசூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து கட்சிகள், அனைத்து இயக்கங்களினுடைய மனித சங்கிலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
சார் பேர் பொறுப்பு சார்.
வெங்கட்ராமன், தமிழ் தேசிய பேர் இயக்க பொதுச் செயலாளர். விடுதலை சிறுத்தைகள் எல்லாம்.